மார்னிங். இப்போ நம்ம பார்க்க போகிறது பத்தாவது சமூக அறிவியலில் உலக வரைபடம். அதில் இரண்டாம் உலகப் போர், அதில் ஃபஸ்ட்டு வரைபடம் பார்க்க போகிறோம். எடுத்த உடனே இந்த கீழே கார்னருக்கு போயிடுங்க. இந்த குட்டி குட்டி தீவு மாதிரி இருக்கு இல்லைங்களா, இதுக்கு பேர் வந்து இந்த கண்ட்ரிக்கு பேர் நியூசிலாந்து. அதே போல் அதை ஒட்டி பக்கத்தில் ஒரு பெரிய ஏரியா இருக்குது இல்லைங்களா, இது வந்து ஆஸ்திரேலியா. அப்படியே சைடு மேலே போனீங்கன்னா இங்கே பாருங்க, ஒரு குட்டியாக பாம்பு மாதிரி இருக்கா, இதுக்கு பேர் வந்து ஜப்பான். அப்படியே வந்தீங்கன்னா நம்ம இந்தியா இந்த இடத்துல இருக்குது. இந்தியா ஒட்டி லெஃப்ட் ஹேண்டு சைடு பார்த்தீங்கன்னா எத்தியோப்பியா, குட்டியான இந்த சைடு கொடுத்துருக்காங்க இல்லையா, அது வந்து எத்தியோப்பியா. அதை ஒட்டி மேலே பார்த்தீங்கன்னா எகிப்து, ரைட்டுங்களா. நெக்ஸ்ட்டு அப்படியே அந்த எகிப்து அந்த இதில் பார்த்தீங்கன்னா இந்த கார்னரில் குட்டியாக கொடுத்துருக்கிறது போர்த்துகல். இந்த சைடு மேலே கொடுத்துருக்கிறது ஸ்பெயின். அதுலேயே அப்படியே போனோம் அப்படின்னா இது என்ன கொடுத்துருக்காங்க, பெல்ஜியம். நெக்ஸ்ட்டு இந்த எண்டு, இது ஒரு மூணு அக்கு மாதிரி வச்சுக்கோங்க. அதில் இந்த சைடு பார்த்திங்கன்னா மேலே லெஃப்ட் சைடு இருக்கிறது ஹங்கேரி. அதே போல் அந்த அக்கில் ரைட் சைடு இந்த பக்கம் கொடுத்துருக்கிறது ருமேனியா. கீழே கீழே புள்ளி இருக்கு இல்லைங்களா, அதுக்கு பேர் போஸ்னியா. அப்படியே மேலே போனோம் அப்படின்னா இந்த ஏரியா தனியாக பாருங்கள், இதுக்கு பேர் ஃபின்லாந்து. நெக்ஸ்ட்டு இந்த ஏரியா தனியாக, அதுக்கு பேர் நார்வே. அப்படியே வந்தோம் அப்படின்னா இந்த பிளாக் கலர் ஏரியாவுக்கு பேர் அர்ஜென்டினியா. அதே போல் இந்த ஏரியா தனியாக கொடுத்துருக்காங்க இல்லையா, இதுக்கு பேர் மெக்சிகோ.